அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான அதிகாலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் பெரியகுளம். பெரியகுளத்திலிருந்து சரியாக 5வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு அழகான மாந்தோப்பை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த மாந்தோப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தார் ரோட்டு மேலேயும் கிட்டத்தட்ட 180 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் மேலே 1 ஏக்கர் விவசாய நிலமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப அருமையான இடங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும். அந்த காலத்தில் எப்படி உழுவாங்க அப்படின்னா மாடை வச்சு தான் உழுவாங்க. அந்த மாதிரி மாடை வச்சு உழுது ரொம்பவே அருமையாக விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஆடைக்கும் கோடைக்கும் இந்த 1 ஏக்கர் மாந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே வருமானம் தந்திருக்குன்னு இந்த இடத்தோட ஓனர் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா 23 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 23 லட்ச ரூபான்றது நிர்ணய விலையல்ல. ஒரு ஏக்கர் பிட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இடத்துல போரோ ஃப்ரீ சர்வீஸோ எதுவும் கிடையாது. ஒரு உரை கிணறு இருக்குது. அதை வச்சு நீங்கள் வந்துக்கிட்டு விவசாயம் பண்ணிக்கலாம். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.